வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக குடும்பங்களில், அதாவது பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும், அது சம்பந்தமாக பல்வேறு வழக்குகள் கணவருக்கும் அவரது குடும்பத்துக்கு எதிராகவும் தாக்கல் செய்யப்படுவதாகவும், அதில் பெருவாரியான புகார்கள் பொய்யான அம்சங்களை கொண்டதாகவும் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் கவலை தெரிவித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக தெலுங்கானா மாநிலத்தைச் சார்ந்த லட்சுமி நாராயணன் என்பவர், அவர் அவருக்கும் அவரது மனைவிக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்து விசாரணையில் உள்ள நிலையில், அந்த கணவருக்கு எதிராக அவருடைய மனைவி கணவருக்கு எதிராகவும் அவரதுடைய குடும்பத்தினருக்கு எதிராகவும், அதாவது குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பல்வேறு புகார்களை தாக்கல் செய்திருப்பதாகவும், அது பொய்யான அம்சங்களை கொண்டிருப்பதாகவும், அதாவது பொய் புகார் கூறியிருப்பதாகவும் தெரிவித்து மனைவி தரப்பில் தாக்கல் செய்த வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என்று ஹைதராபாத் உயர்நீதிமன்றத்தில் லட்சுமி நாராயணன் மனு தாக்கல் செய்திருக்கிறார். மனுவை விசாரித்த நீதிபதி கணவர் தரப்பில் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார். இந்த நிலையில் அந்த கணவர் தரப்பில், அதாவது லட்சுமி நாராயணன் என்ற நபர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து தனக்கு எதிராக மனைவி தாக்கல் செய்த வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள், அதாவது பொதுவாக குடும்ப வன்முறை சட்டங்கள் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கேடயமாக அமல்படுத்தப்பட்டது. அதனால் இன்றைய நிலையில் மனைவிகள் அவர்கள் அந்த சட்டத்தை ஒரு ஆயுதமாக கணவருக்கும் கணவருடைய குடும்பத்தாருக்கும் எதிரான ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் என்ற நிலைப்பாடு இருந்து வருகிறது. அதாவது குடும்ப வன்முறை சட்டம் என்பது துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது என்று கூறியிருக்கிறார்கள். என்று கூறியதோடு இந்த லட்சுமி நாராயணன் தாக்கல் செய்த மனுவை அனுமதித்து அவருக்கு எதிராக மனைவி தரப்பில் தாக்கல் செய்த வழக்குகளை ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்ததோடு, மேலும் அவர்கள் கூறியது என்னென்னா, பொதுவாக இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 498 ஏவின் கீழ் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை தடுப்பதற்காக, அவர்களை பாதுகாப்பதற்காக இந்த பிரிவு கொண்டு வரப்பட்டது. அந்த பிரிவு நாளுக்கு நாள் துஷ்பிரயோகம் செய்வது அதிகரித்து வருகிறது. பொதுவாக கணவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் எதிராக அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இவ்வகையான பெண்களுக்கு உண்டான பாதுகாப்புக்குண்டான சட்டங்கள் அனைத்தும் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. இதை வந்து ஆரம்ப நிலையிலேயே விசாரணை நீதிமன்ற நீதிபதிகள் வந்து கிள்ளி எறிய வேண்டும். பொதுவாக ஒரு கணவருக்கு எதிரான புகார்களை பெண்கள் தாக்கல் செய்கின்ற போது அந்த புகாரில் வந்து உண்மைத்தன்மை இருக்கிறதா, போதிய சாட்சியங்கள் இருக்கிறதா, நம்பகத்தன்மை இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து தான் விசாரணை நீதிமன்ற நீதிபதிகள் வந்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். பொய்யான புகார்களை வந்து ஆரம்பத்திலேயே கண்டறிந்து நீக்க வேண்டும் என்று கீழ்நிலை நீதிமன்ற நீதிபதிகளுக்கு உச்சநீதிமன்றம் வந்து அறிவுறுத்தி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிய வருகிறது. பொதுவாக ஒரு பெண் இருக்கிறார் என்றால் அவருக்கான வடிகால் வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் கணவருக்கு எதிராகவும் அவருடைய குடும்பத்திற்கு எதிராகவும் வரதட்சணை உள்ளிட்ட பொய் புகார்களை வந்து தாக்கல் செய்வது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது கவலை அளிப்பதாக இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூருவை சார்ந்த ஒரு மென்பொறியாளர், அந்த 33 வயது மதிக்கத்தக்க இளைஞர், அவர் வந்து சுபாஷ் என்ற இளைஞர், அவர் வந்து கடந்த 2019 வந்து நிகிதா சிங்கானியா என்ற பெண்மணியை வந்து திருமணம் செய்திருக்கிறார். திருமணத்திற்கு பின்னிட்டு ஓராண்டு கழித்து அவர்களுக்கு குழந்தை பிறந்துள்ளது. அதற்கு பின்னிட்டு அந்த நிகிதா சிங்கானியா என்ற மனைவி தரப்பில் அவருடைய பெற்றோர்கள் இந்த சுபாஷ் என்ற இளைஞரிடம் பணம் கேட்டு அடிக்கடி தொந்தரவு செய்ததாக தெரிய வருகிறது. இதன் காரணமாக சுபாஷுக்கும் நிகிதாவுக்கும், அதாவது கணவன் மனைவிக்கு இடையே வந்து பிரச்சனை ஏற்பட்டு அவர்கள் கடந்த 2011ஆம் ஆண்டு பிரிந்து சென்றதாக தெரிய வருகிறது. இருப்பினும் தற்போது விவாகரத்து வழக்கு வந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த நிகிதா சிங்கானியா வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்தவராக இருக்கிறார். அவர் வந்து இந்த கணவர் சுபாஷுக்கு எதிராக பல்வேறு வழக்குகளை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். பொதுவாக வரதட்சணை கேட்டு மிரட்டுவது மற்றும் அதாவது மேலும் வந்து இயற்கைக்கு மாறான தாம்பத்தியம் வைத்தார், கொலை முயற்சி செய்ய முயற்சித்தார் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து இந்த சுபாஷ் மீது பொய்யான அம்சங்களை கொண்ட வழக்குகளை தாக்கல் செய்ததாக தெரிய வருகிறது. இதன் காரணமாக இந்த சுபாஷ் என்ற நபர் அடிக்கடி உத்தரப்பிரதேசம் சென்று வழக்குகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு மிகுந்த மன உளைச்சலாகி இருக்கிறார். பொதுவாக இன்றைக்கு குடும்ப நல நீதிமன்றங்கள் பெண்களுக்கு சாதகமாக சட்டங்கள் இருக்கிறதுனால குடும்ப நல நீதிமன்றங்களும் அது சார்ந்த உத்தரவுகளை பிறப்பிப்பதனால் இந்த சுபாஷ் என்ற இளைஞரால் வந்து ஓரளவுக்கு மேல் அவர்கள் கொடுத்த சட்ட ரீதியிலான பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல் அவர் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டு உள்ளார். தற்கொலைக்கு முன் அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வீடியோ பதிவு செய்து மேலும் ஒரு 24 பக்க அளவிலான கடிதத்தையும் எழுதி வைத்துவிட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த விவரங்களை எல்லாம் அவர் அந்த கடிதத்தில் வந்து தெரிவிச்சிருக்கிறார். இது போன்ற நிலைப்பாடு வந்து இருக்கிறதுனால இந்த பிரச்சனை வந்து நாடெங்கிலும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ள நிலையில், இதே நேரத்தில் சுப்ரீம் கோர்ட்டும் இது போன்ற பொய்யான அம்சங்களை கொண்ட புகார்களை கணவரும் மற்றும் கணவருக்கு எதிராகவும் அவருடைய குடும்பத்துக்கு எதிராகவும் பெண்கள், அதாவது குறிப்பாக மனைவிகள் வந்து தாக்கல் செய்கிறார்கள். இது ஆரம்ப நிலையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். இந்த பெண்களுக்கு கேடயமாக வழங்கப்பட்ட பிறப்பிக்கப்பட்ட சட்டங்கள் கணவரையும் கணவர் குடும்பத்தாரையும் பழிவாங்குவதற்கான ஆயுதமாக பயன்படுத்தப்படக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்துவது வந்து துஷ்பிரயோகம் செய்வது போன்றது என்பதை குறிப்பிட்டு, இது போன்ற பொய்யான புகார்களை, நம்பகத்தன்மையற்ற புகார்களை ஆரம்ப நிலையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்று கீழ்நிலை நீதிமன்றங்களுக்கு உத்தரவு பிறப்பித்தது. அப்போ தான் வந்து சட்ட பரிபாலனம் என்பது நடுவு நிலைமையோடு இருக்கும், அதாவது நடுநிலைமையோடு இருக்கும் என்பதை தெரிவித்த நீதிபதிகள் இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, பொதுவாக இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பொதுவாக சமூகத்தில் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான், உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.